அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு தேதியில் புதிய மாற்றங்கள் குறித்து முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்குறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்தில் உள்ள அரசு, அரசு உதவி பெறும் பள்ளிகள் மற்றும் தனியார் பள்ளிகளில் கடந்த ஏப்ரல் 24ஆம் தேதியுடன் அனைத்து வகுப்புகளுக்கும் முழு ஆண்டு தேர்வுகள் முடிவடைந்தன. அதன் பிறகு கோடை விடுமுறை விடப்பட்டது. தமிழகத்தில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் மாணவ மாணவிகள் வெயிலில் செல்வதை தவிர்க்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதே சமயம் வெளியூர் பயணங்களை ஏற்கனவே திட்டமிட்டு பலரும் புறப்பட்டு சென்று விட்டனர். ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு, ஏலகிரி என மலைவாசல் தலங்களுக்கு குடும்பத்துடன் சென்று சுற்றுலா கொண்டாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் உறவினர்கள் வீடுகளுக்கும் சென்று விடுமுறையை கொண்டாடி வருகின்றனர். சிலர் கல்விசார் பயிற்சி வகுப்புகள், விளையாட்டு முகாம்களில் கலந்து கொண்டு நேரத்தை செலவிட்டு வருகின்றனர். இவர்கள் அனைவரும் மீண்டும் ஊர் திரும்புவதற்கு பள்ளிகள் திறப்பு தேதி என்பது முக்கியமானது. கோடை விடுமுறை முடிந்து வரும் ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று தமிழக அரசின் பள்ளிக் கல்வித்துறை ஏற்கனவே அறிவித்து விட்டது. அதே சமயம் கடந்த சில ஆண்டுகளில் நிகழ்ந்ததை போல வெயிலின் தாக்கத்தால் ஜூன் 2வது வாரத்திற்கு பள்ளிகள் திறப்பு ஒத்திவைக்கப்படும். அதை வைத்து விடுமுறை கொண்டாட்டத்தை முடித்து கொண்டு ஊர் திரும்பலாம் என்று பெற்றோர்கள் பலரும் திட்டமிட்டுள்ளனர். இந்நிலையில்தான் தென்மேற்கு பருவமழை தொடர்பாக முக்கிய செய்தி வெளியாகியுள்ளது. இன்று முதல் தென்மேற்கு பருவமழை தொடங்க உள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. எனவே ஜூன் மாதத்தில் வெயிலின் தாக்கம் குறைய வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இது தமிழக அரசின் பள்ளிக் கல்வித்துறை திட்டமிட்டபடி ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்க வசதியாக இருக்கும். அதே நேரத்தில் தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் கோடை வெப்பம் அதிகரித்து வாட்டி வதைக்கிறது. இதனால் பள்ளிகள் திறப்பு திட்டமிட்டபடி ஜூன் 2ஆம் தேதி திறக்கப்படுமா அல்லது ஒத்திவைக்கப்படுமா என்று மாணவர்கள் எதிர்பார்ப்பில் உள்ளனர். எனவே ஜூன் மாதத்தில் வானிலை முன்னறிவிப்பின்படி வெயிலின் தாக்கம் அதிகரித்தால் பள்ளிகள் திறப்பை ஒத்திவைக்கப்படும் என்றும், வெயிலின் தாக்கம் குறைந்தால் பள்ளிகள் திட்டமிட்டபடி ஜூன் 2ஆம் தேதி திறக்கப்படும் என்று அரசு துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நன்றி, வணக்கம்.